தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் சென்னை ஆதம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஆவுடைநாயகி உடனுறை நந்தீஸ்வரர் சிவாலயம் பற்றி பார்க்கலாம். இந்த பதிவில் சிவபெருமான் லிங்கத்திருமேனியாக காட்சிதந்து அருளாசி வழங்கும் ஆலயங்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெருமையை கொண்டுள்ளது. மூர்த்தி மகிமையாலும் தலப்பெருமை மற்றும் தீர்த்தத்தின் சிறப்பாலும் மேன்மையுற்று விளங்குகின்றன. அவற்றுள் Bhringiமுனிவருக்கு நந்தி ரூபத்தில் சிவபெருமான் காட்சிதந்த திருத்தலம் இதுவாகும். மூலவர் ஸ்ரீ நந்தீஸ்வரர், அம்மன் ஸ்ரீ ஆவுடைநாயகி. தலவிருட்சம் நாகலிங்கம். பழமை இரண்டாயிரம் ஆண்டுகள். ஊர் ஆலந்தூர். மாவட்டம் காஞ்சிபுரம். இக்கோவிலின் பிரதான நுழைவுவாயில் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். இக்கோவிலுக்கு இரண்டு நுழைவுவாயில்கள் உள்ளன. ஒரு நுழைவுவாயில் தெற்கு பக்கத்திலும் மற்றொரு நுழைவு வாயில் கிழக்கு பக்கத்திலும் அமைந்துள்ளது. கோபுரம் மற்றும் கொடிமரம் இல்லாத சிறிய கோவிலாகவிருந்தாலும் மிகவும் புகழ் பெற்ற கோவிலாகும். கிழக்கு நுழைவுவாயில் ஒரு சிறிய ஒரு அடுக்கு கோபுரம் போல அமைந்துள்ளது. அதில் சிவபெருமான் பார்வதி தேவியோடு ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதன் வலது பக்கத்தில் முருகன் தன் வாகனமான மயிலின் மீது அமர்ந்து காட்சியளிக்கிறார். இடது பக்கத்தில் முழுமுதற் கடவுளான விநாயகர் தன் வாகனமாகிய மூஞ்சுரு மீது அமர்ந்து காட்சியளிக்கிறார். இவை சுதை சிற்பமாக மிகவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. உள்ளே நுழைந்தவுடன் கருவறையை நோக்கி ஒரு சிறிய நந்தி மற்றும் பலிபீடம் அமைந்துள்ளது, கொடிமரமின்றி. மேற்கு நுழைவு வாயிலின் நேரே அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. மூலவர் நந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகிய கோஷ்ட தெய்வங்களின் சிலைகள் கருவறையின் வெளிப்புற சுற்றுச்சுவரை சுற்றி அமைந்துள்ளன. அம்மன் ஆவுடை நாயகி என்று அழைக்கப்படுகிறார். தெற்கு நோக்கி வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கோவில் வளாகத்தில் சுந்தர விநாயகர், நாகர்கள், சுப்பிரமணியர் மற்றும் அவரது துணைவியார் வள்ளி மற்றும் தேவசேனா, சண்டிகேஸ்வரர் மற்றும் நவகிரகங்கள் ஆகியோருக்கான சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் அமைந்துள்ள சண்டிகேஸ்வரர் சிலை பெரியது மற்றும் மிகவும் பழமையானது.
மகாமண்டபத்தின் உள்ளே விநாயகர், சூரியன் மற்றும் பைரவர் சிலைகள் அமைந்துள்ளன. இங்குள்ள பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க அவரிடம் வேண்டிக் கொண்டால் கட்டாயம் நிறைவேற்றி தருவார் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சிலைகள் பிரதான சன்னதியின் நுழைவாயிலுக்கு அருகில் காணப்படுகின்றன. கோயிலின் சுவர்களில் கோயில் வரலாறு, சுலோகங்கள், தெய்வங்களின் திருவுருவங்கள் ஆகியவை நேர்த்தியாகவும் அழகாகவும் ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளன. அவற்றை பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக அமைந்துள்ளது. இக்கோயிலின் தூண்களில் கண்ணப்ப நாயனார், காமதேனு, ஆஞ்சநேயர், நரசிம்மர், விநாயகர் ஆகியோரின் அழகிய சிற்பங்கள் உள்ளன. தல வரலாறு. Bhringi முனிவர் அதிதீவிர சிவபக்தர். சிவனைத் தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டார். ஆதியும் அந்தமுமில்லாத நாயகன் என் கயிலைநாதன். அவனன்றி ஓர் அணுவும் அசையாதென்று உள்ளார்ந்த பக்தியுடன் சிவபெருமானை மட்டுமே துதித்து வந்தார். ஒருமுறை பார்வதி தேவியார் கைலாயத்தில் தன் கணவருடன் அமர்ந்திருக்கும்போது Bhringi முனிவர் நேராக வந்து சிவனை மட்டும் வணங்கி வலம் வருவதும் தன்னை திரும்பியே பார்க்காமல் போவதும் அவளுக்கு மனவருத்தத்தை தந்தது. எப்படியாவது Bhringi முனிவரை தன்னையும் வணங்கச் செய்ய வேண்டுமென்று விரும்பிய உமையவள் பெருமானிடம் நெருங்கி அமர்ந்து கொண்டாள். இப்படி அமர்ந்திருக்கும்போது தன்னைத் தவிர்த்து இவரை மட்டும் Bhringi முனிவரால் எப்படி வலம் வர முடியும் என்று நினைத்தாள். வழக்கம் போல Bhringi முனிவர் வந்தார். சிவனோடு உமையவள் நெருங்கி வீற்றிருப்பதை பார்த்தார். என்ன செய்வதென்று குழம்பினார். பிறகு தெளிவாகி ஒரு வண்டாக உருவெடுத்து இருவருக்கும் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்து வணங்கினார். இதைக் கண்டு வெகுண்டெழுந்து கோபமுற்ற உமையவள் பார்வதி தேவியார் சக்தியும் சிவனும் ஒன்றென்ற தத்துவம் புரியாமல் தன் தலைவனை மட்டும் வணங்கும் இந்த Bhringi முனிவரின் ஆணவத்தை அடக்க எண்ணினாள். உடலில் சக்தி இருப்பதால்தானே இவ்வாறு செய்ய முடிகிறதென்று Bhringi முனிவரின் உடற்பாகத்தில் உள்ள தசைக்கூறாகிய சக்தியை நீக்கும்படி சாபமிட்டாள். பார்வதியின் சாபத்தின்படி வலிமை இழந்து Bhringi முனிவர் உடலில் சக்தியின்றி நடக்க முடியாமலும் நிற்கக்கூட முடியாமலும் தடுமாறினார். உன்னை வணங்கியதற்காகவா எனக்கு இந்த தண்டனை என்று Bhringi முனிவர் சிவபெருமானிடம் கேட்டார். தன் பக்தனின் நிலைமையை உணர்ந்து கொண்ட ஈசன் உடனே வலிமையுள்ள மூன்றாவது கால் ஒன்றை கொடுத்தருளினார். அதோடு ஒரு கோலையும் அளித்து Bhringi முனிவர் ஊன்றிச் செல்லவும் வழி செய்து கொடுத்தார். அத்துடன் Bhringi முனிவரே, நாங்கள் இருவரும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
சிவசக்தி வழிபாடே சிறந்தது என்று உபதேசித்தார். அதனால் மனம் தெளிந்த Bhringi முனிவரும் என்னை அறியாது செய்த தவறுகளை மன்னித்தருள வேண்டுமென்று அம்பாளிடம் மன்னிப்பு கோரினார். அறியாமல் செய்த தவறை மன்னித்தேன் என அன்னையும் அருள் பொழிந்து ஆசி வழங்கினார். அங்கிருந்து நேராக பூலோகம் வந்த Bhringi முனிவர் தற்போது கோவில் அமைந்திருக்கும் பகுதியில் உள்ள மலையில் தவமிருந்து வந்ததாக வரலாறு கூறுகிறது. அதனாலேயே Bhringi முனிவர் தவம் செய்து வந்ததால் அவரின் பெயரில் இந்த பகுதி Bhringimalai என்று அழைக்கப்பட்டு அதுவே நாளடைவில் இன்றைய பரங்கிமலையாக மாறிவிட்டது. Bhringi முனிவரின் தவ வழிபாட்டால் மனமகிழ்ந்த சிவபெருமான் இந்த புண்ணியதலத்தில் அவருக்கு நந்தி வடிவில் தரிசனம் தந்தார். அன்று முதல் இங்குள்ள கடவுள் நந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இப்பகுதியே ஆண்ட ஆதானி சோழன் என்ற சோழ மன்னன் இக்கோயிலை கட்டினான். இந்த பகுதி அவரது அன்றைய இராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்ததால் இந்த இடம் ஆதானி சோழனின் பெயரைக் கொண்டு ஆதனிப்பாக்கம் என்று அழைக்கப்பட்டது. அதுவே நாளடைவில் இன்றைய ஆதம்பாக்கமாக மாறிவிட்டது என்கிறார்கள். இந்த கோவில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் புறநகர் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் அனைத்து பிரதோஷ நாட்களிலும் ஒரு பசு இந்த சன்னதியை சுற்றி வருவதை இன்றும் பார்க்கலாம். நம்பிக்கைகள். திருமண தடைகள் உள்ளவர்கள் இங்கு வந்து ஐந்து பிரதோஷ நாட்கள் இரண்டு ரோஜா மாலைகளை இக்கோயிலுக்கு சமர்ப்பித்து வழிபடுகின்றனர். அனைத்து திருமண தடைகளும் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பத்தரை மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோவில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் புறநகர் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.